கண்ணியம் நிறைந்த இந்த மஸ்ஜிதினுடைய இமாம் சாஹிப்பிற்கும் மஸ்ஜித் நிர்வாகிகளுக்கும் சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் தாய்மார்களுக்கும் பீர்பாய்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மீலாது ஷரீஃப், மீலாது விழாவை கொண்டாடக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்ம எல்லாம் ஆக்கியிருக்கின்றான். முஹம்மது ஹபீபுல்லா அப்படின்னு சொன்னாங்க தலைப்பு. நம்ம எங்கேயும் தலைப்பை பார்த்து பேசுறது கிடையாது. ஷேഖ நாயகத்துடைய வளமை அது. அதை பின்பற்றக்கூடியவர்களாக அல்லாஹு தாலா நம்மை ஆக்கியிருக்கின்றான். 24 மணி நேரம் காலை மாலை சேர்த்து பார்த்தா 24 மணி நேரம். லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா, அது 24 எழுத்து. அந்த 24 எழுத்தும் என்ன பண்ணும்னு சொன்னா, அந்த ஒவ்வொரு எழுத்தும் நம்ம ஒரு நாள்ல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மணி நேர பாவத்தை அந்த ஒவ்வொரு எழுத்தும் அளிக்கும். அல்லாஹ் ரசூல் கிடையாது, அல்லாஹ் ரசூல் இஸ்முல இருக்கக்கூடிய எழுத்து லஃப்லு, அந்த ஒரு எழுத்து நம்மளுடைய ஒரு மணி நேர பாவத்தை மன்னிக்கும். மௌலானா சொன்னாங்க, இப்ராஹிம் ஹலீலுல்லா, மூசா கலீமுல்லா, அப்படி மற்ற நபிமார்கள் எல்லாம் சேர்த்து அவங்க உம்மத்து சொல்லியிருப்பாங்க லா இலாஹ இல்லல்லாஹ் மூசா கலீமுல்லா, லா இலாஹ இல்லல்லாஹ் இப்ராஹிம் ஹலீலுல்லா. அவங்க அவங்க உம்மத்து இந்த கலிமாவை சொல்லியிருப்பாங்களே, அது 24 கூட வரலாம். ஈசா ரூஹுல்லாவா இருக்கலாம், மூசா கலீமுல்லாவா இருக்கலாம். அதுல 24 எழுத்து வந்தாலும் இந்த 24க்கும் அந்த 24க்கும் என்ன வித்தியாசம்னா, அந்த எழுத்து மூசா கலீமுல்லால இல்ல ஈசா ரூஹுல்லால அந்த எழுத்து ஒரு நுக்தா, ஒரு தொடர்போட தான் அந்த எழுத்தை நம்ம வைக்க முடியும். தொடர்பு இல்லாம அந்த எழுத்தே வராது. ஆனா எந்தவித சப்போர்ட்டுமே இல்லாம எழுத்து நேரடியாக இருக்கக்கூடியது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூல். அப்போ அந்த எழுத்து நம்மளுடைய ஒவ்வொரு மணி நேரத்துடைய பாவத்தை மன்னிக்கணும்னு சொன்னா அந்த அல்லாஹ் ரசூலுடைய அந்தஸ்து என்ன? வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன். அல்லாஹு தாலா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை இந்த ஆலத்துக்கே ரஹ்மத்தாகத்தான் அனுப்பியிருக்கின்றான். ரப்புல் ஆலமீன் அல்லாஹு தாலா இந்த ஆலத்துக்கே ரப்பா இருக்கான். ரஹ்மத்துல் ஆலமீன் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலத்துக்கே ரஹ்மத்தா இருக்காங்க. இந்த உலகத்துக்கே ரஹமத்தா இருக்காங்கன்னு சொன்னா இந்த உலகம் இருப்பதற்கு முன்னாடியே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கணும். இப்ப இந்த மஸ்ஜிதுல வந்து நான் பேசுறேன்னா என்ன அர்த்தம்? இந்த மஸ்ஜிதுல வந்து நீங்களாம் கேக்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? நான் இங்க வரும்போதுதான் இந்த மஸ்ஜித் இருக்குதா?
நீங்கெல்லாம் இங்க வரும்போதுதான் இந்த மஸ்ஜித் இங்க இருக்குதா? கிடையாது. நம்ம வரத்துக்கு முன்னாடியே இந்த மஸ்ஜித் இங்க தான் இருந்துட்டு இருக்கு. நான் வரத்துக்கு முன்னாடி இந்த மஸ்ஜித் இங்க தான் இருந்துகிட்டு இருக்கு. நீங்க வரத்துக்கு முன்னாடி இந்த மஸ்ஜித் இங்க தான் இருந்துகிட்டு இருக்கு. நம்ம வரும்போது அந்த மஸ்ஜித் அப்படியே நம்ம தூக்கிட்டு வந்து வைக்கல. அல்லாஹ்வுடைய வீடு அது இங்கே தான் இருந்து கொண்டிருக்கிறது. நாம் தான் இப்பொழுது வந்திருக்கிறோம். ரஹ்மத்துல் ஆலமீன் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆலம் வந்ததுக்கு பிற்பாடு, பூமி வந்ததுக்கு பிற்பாடு தான் பெருமானார் வந்தாங்கன்னு சொன்னா, அந்த 63 வருஷம் தான் பெருமானார் வாழ்ந்தாங்கன்னு சொன்னா, அதற்கு முன்னாடி இருக்கிறவங்க யாருக்குமே ரஹ்மத் இருக்காது, பின்னாடி இருக்கிறவங்க யாருக்குமே ரஹ்மத் இருக்காது. நம்ம வந்திருக்கோம், மஸ்ஜித் இருந்துகிட்டு தான் இருக்குன்ற மாதிரி ஆலம் வந்தது. ரஹ்மத்துல் ஆலமீன்ல ஆலம் வந்தது. அந்த ஆலம் வருவதற்கு முன்னாடியே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்க. அப்படி இருக்கிற போய் தான் அந்த ஆலத்துக்கே ரஹ்மத்தாக பெருமானார். ஆக ரஃபானா லக ஜிக்ரக, ஒரே விஷயம்தான் அல்லாஹ் தஆலா உயர்த்துறான். ரஃபானா லக ஜிக்ரக, உங்களுடைய ஜிக்ரை உங்களுக்காகவே உயர்த்துகிறேன். போலீஸ்ல ஒரு நபர், அவர் ஒரு சின்ன ஒரு குற்றம் செஞ்சு சின்ன தவறு செஞ்சு அவர் என்ன பண்ணிக்கிட்டாருன்னா மாட்டிக்கிட்டார். இப்போ அவர் வந்து ஃபைன் கட்டணும், என்ன ஃபைன் சொல்றாங்களோ அந்த ஃபைனை கட்டணும். அப்படி இல்லைன்னு சொன்னா அவர்கள் என்ன தண்டனையை கொடுக்குறாங்களோ அந்த தண்டனையை என்ன பண்ணணும், அவங்க ஏற்றுக்கணும். ஆனா இப்போ அந்த போலீஸ் தன்னை பார்க்குறாரு, அதை விட ஒரு பெரிய ஆள் வர்றாரு, ஒரு எம்எல்ஏவோ ஒரு மினிஸ்டரோ இல்லை அவருடைய இன்ஸ்பெக்டரா இருந்தா ஒரு டிஎஸ்பியோ இல்லை ஒரு ஐஜியோ, இவரை விட பெரிதாக பார்க்கக்கூடிய அந்தஸ்திலும் பதவியிலும் இவரை விட பெரிதாக பார்க்கக்கூடிய ஒருவர் வர வந்த உடனே சொல்றாரு, நீ இவரை பிடிச்சிருக்கேப்பா, யாரை நீ இப்ப அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கியோ அவ எனக்கு தெரிஞ்சவன்ப்பா, எனக்காக நீ அவனை விட்டுரு, அவனுக்கு நீ எந்த வேதனையும் கொடுக்காது, அவனுக்கு எந்த அதாவும் கொடுக்காது, அவனுக்கு நீ பணமும் வாங்கி ஃபைனும் வாங்கி அவனை கஷ்டப்படுத்தாத, அவனை ஜெயில போட்டு அவனை நீ சிரமப்படுத்தாதன்னு சொல்றப்ப அவர் என்ன சொல்லுவார், அந்த இன்ஸ்பெக்டர் என்ன சொல்லுவார், உனக்காக நான் விடல, ஐயாவுக்காக நான் விடுறேன். உன்னை எந்த அதாபும் இல்லாம எந்த ஒரு நிபந்தனையும் இல்லாம எதனால விடுறேன், ஐயாவுக்காக விடுறேன். ஐயா வந்து சொன்னாங்க, ஐயாவுக்காக ஒண்ணு விடுறேன். ரஃபானா லக சிக்ரக, எனக்காக நான் உங்களை உயர்த்தினேன்னு சொன்னா ஹபீபே முகமதே உங்களை விட நான் என்ன பெருசா பார்ப்பேன். அவருக்காக நான் உங்களை உயர்த்தினேன்னு சொன்னா உங்களை விட நான் அவரை பெருசா பார்ப்பேன். உங்களை விட ஹபீபே முகமதே உங்களை விட நான் வேற யாரையுமே பெருசா பார்க்க மாட்டேன். ரஃபானா லக சிக்ரக, உங்களுக்காகவே உங்களுடைய சிக்ர உயர்த்துறேன். இந்த அளவுக்கு அல்லாஹு தாலா முக்கியத்துவம் கொடுத்திருக்கான். எனவே தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்தை அல்லாஹு தாலா அல்லமுல் ஆதம் அஸ்மா குல்லஹா இல்ம இபாதத் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க மலக்குமார்கள் எல்லாம். அந்த இபாதத் செய்து கொண்டிருக்கக்கூடிய மலக்குமார்களை எல்லாம் பணிய சொல்கின்றான் ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு. ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு இல்ம கொடுக்குறான், இபாதத்தை இல்மு கிட்ட இபாதத்தை பணிய சொல்றான். அப்படி பணிய சொல்றப்ப ஷைத்தான் அவர் மறுக்கிறார்.
நான் சஜிதா செய்ய மாட்டேன். அல்லாஹ் சொல்றான் சஜிதா செய்யணும். 6 லட்சம் வருஷம் தொழுதான், அல்லாஹ் சொல்லி தொழுதான். அல்லாஹ் சொன்ன 6 லட்சம் வருஷம் தொழுவுன்னு சொல்றப்ப இவன் நப்சு கிட்ட சொல்றான், நம்ம 6 லட்சம் வருஷம் தொழுவலாம். ஒரு நப்சு கிட்ட 6 லட்சம் வருஷம் தொழுதா என்ன பண்ணுவாங்க? இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் நம்மளை பெரிய இபாதத் செய்யக்கூடியவனாக பார்ப்பாங்க. நெற்றி படாத இடமே கிடையாது, சொர்க்கத்திலையும் நெற்றி படாத இடம் கிடையாது, இடத்துல எந்த இடத்துலயும் நெற்றி படாத இடமே கிடையாது. அப்படி நம்மளை அல்லாஹ் தஆலா இபாதத் செய்ய சொல்லும் போதெல்லாம் அவன் நப்சு கிட்ட முதல்ல சொல்றான். அவன் நப்சு சொல்லுது, நம்ம இபாதத் செஞ்சா நம்மளை எல்லாரும் பெரிய ஆளா தான் பார்ப்பாங்க. இப்போ அதே அல்லாஹ் சொல்றான் சஜிதா செய், ஆதமுக்கு சஜிதா செய். இப்ப அவன் நப்சு கிட்ட சொல்றான், நான் ஆதமுக்கு சஜிதா செய்ய போறேன். ஆதமுக்கு சஜிதா செய்ய போறான்னு அவன் நப்சு என்ன சொல்லுது? ஆதமுக்கு சஜிதா செய்ய போறியா? ஆதம் இப்பதான் வந்தாங்க, அதுவும் நீ நெருப்புல இருந்து படைக்கப்பட்டவன், ஆனா ஆதமும் மண்ணிலையும் தண்ணியிலிருந்து படைக்கப்பட்டவர். அப்படிப்பட்ட ஆதமுக்கு நீ சஜிதா செஞ்சேன்னு சொன்னா இவ்வளவு காலம் நீ செஞ்சதெல்லாம் நீ சின்ன ஆளா போயிடுவ, நீ சஜிதா செஞ்ச ஆதம் பெரிய ஆளா போயிடுவார். அப்போ எப்போ இந்த ஒரு விஷயம் அல்லாஹ் சொன்னதை கேட்டு செய்யாம இருந்திருக்கான், நப்சு சொல்லுது செய்யாதன்னு சொல்லுது, அல்லாஹ் செய்யின்னு சொல்றான். அப்போ இதற்கு முன்னாடி 6 லட்சமோ எத்தனை லட்சம் வருஷமோ எவ்வளவு கோடி இபாதத்தை அவன் செஞ்சாலும் எதுவுமே அல்லாஹ் தனக்காக செஞ்சதா பார்க்க மாட்டான், அது எல்லாமே உன் நப்சுக்காக தான் செஞ்ச. எப்போ நான் சொன்ன என் நேசருக்கு நீ பணியிலன்னு சொன்னியோ அப்ப இதற்கு முன்னாடி நான் எது நீ என்ன செஞ்சாலும் அதை எதையுமே நான் நீ எனக்காக செய்ததாக பார்க்க மாட்டேன். அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பணிய சொல்றான் ஷைத்தான, பணிய மாட்டேன்றான், பணிய மாட்டேன்னு அந்த ஷைத்தான் சொல்றான். ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு பணிய சொல்றான், பணிய மாட்டேன்னு ஷைத்தான் சொல்றான். ஆனா இந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தவறு செஞ்சிடறாங்க. இந்த பழத்தை சாப்பிடாதீங்கன்னு அல்லாஹ் தஆலா சொல்லிட்டான். அந்த பழத்தை சாப்பிட்டுட்டாங்க. அந்த பழத்தை சாப்பிட்டதுக்கு அல்லாஹ் செய்ய வேணாம்னு சொல்லியிருக்கான், அதை செஞ்சுட்டாங்க. அல்லாஹ்வுடைய பேச்சுக்கு மாறு செஞ்சுட்டாங்க. இப்போ என்ன பண்றாங்க? அல்லாஹ்ட்ட துவா கேட்கிறாங்க, அல்லாஹ்ட்ட இஸ்திக்ஃபார் கேட்கிறாங்க. அல்லாஹ்வே நான் செஞ்ச இந்த தவறை மன்னிச்சு. எவ்வளோ காலமா இஸ்திக்ஃபார் கேட்கிறாங்கன்னா 300 வருஷமா இஸ்திக்ஃபார் கேட்கிறாங்க. 300 வருடம் இஸ்திக்ஃபார் கேட்டு அல்லாஹு தாலா அவர்களுடைய அந்த தவறை அல்லாஹு தாலா மன்னிக்கிறார். இப்பொழுது 300 வருடத்துக்கு பிற்பாடு நினைவு வருது. என்ன நினைவு வருது? நம்ம அர்ஷில நம்ம படைச்ச உடனே நம்ம பார்த்தோமே, அர்ஷில பார்த்தா லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதிருந்துச்சு. அப்ப அல்லாஹோட பேரோட சேர்த்து முஹம்மது ரசூலுல்லாஹ்னு எழுதிருக்குன்னா அப்ப அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சாதாரண ஆள் கிடையாது. இப்ப நான் கேட்கிறேன், அல்லாஹ்வே முஹம்மதுக்காக என்ன நீ மன்னிச்சிரு, முஹம்மதுக்காக மன்னிச்சிருன்னு சொன்ன உடனே அல்லாஹு தாலா மன் முஹம்மதுன்னு கேட்கிறான். முதல்ல முகமது யார்? பெருமானார் ஸல்லல்லாஹு சொல்றீங்களா யார்? அப்பதான் நான் அரிசில இருந்து பாக்குறப்ப கண்ணு முழிச்சு பார்த்தாலே அங்க எழுதிருந்துச்சு லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். எப்பொழுது அல்லாஹ்வாகிய பெயரோடு உங்களுடைய பெயர் சேர்த்து எழுதியிருக்கிற ஒருவருடைய பெயர் சேர்த்து எழுதியிருக்கிறதோ அவர் சாதாரண ஆள் கிடையாது. அப்போ அந்த முகம்மதுக்காக நான் உங்களை மன்னிக்கிறேன்.
இப்ப ஷைத்தானுடைய நிலை என்ன? அல்லாஹ் அவனுடைய ஹபீப்னு சொல்லி அவனுடைய இறை நேசர்னு சொல்லி ஒருத்தரை முன்னாடியே கொண்டு வரான். அவங்க சூரரை பார்க்க நேரடியா பார்க்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். அப்படி பார்க்கிறவங்களுக்கே மரியாதை கொடுக்காதவனா ஷைத்தான் இருக்கான். முஹம்மது ரசூலுல்லாஹ் இஸ்மா தான் பார்த்திருக்காங்க, இன்னும் வெளிப்படையா வரவே இல்லை. அவங்களாலதான் அந்த ஆதம் அலைஹிஸ்ஸலாமே இருக்காங்க. ஆனா வெளிப்படையாக அவர்களை போன்று அவர்கள் எப்படி இருப்பாங்கன்னு எதுவுமே தெரியாது. ஆனா அல்லாஹ்வோட பேரோட ஒரு பேரை சேர்த்து வச்சிருக்காங்க. அப்பவே அந்த நேசருக்கு முக்கியத்துவம் கொடுப்பாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம். கண் முன்னால் பார்த்தவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவனாக ஷைத்தான் இருக்கிறான். கண்ணு முன்னாடியே பார்க்கல, வெறும் இஸ்மே முபாரக்க மட்டும் பார்த்து அதற்கு கண்ணியம் செய்யக்கூடியவர்களாக இருந்தது. அதை வச்சு கேட்ட உடனே அல்லாஹு தாலா உடனே மன்னிச்சிட்டான். இப்ப நம்ம அந்த உதாரணம் சொன்னோமே ஆரம்பத்துல, அந்த போலீஸ்ல மாட்டிட்டு பெரிய ஆள் வந்தா சொல்லுவாங்கன்னு. அல்லாஹு தாலா 300 வருஷம் தன்னுடைய சிக்கரை பெருசா பார்க்கல. 300 வருஷம் தன்னை சுப்ஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர், என்னென்ன சிக்கர்லாம் இருக்கோ என்னென்ன பெயர்லாம் இருக்கோ எல்லா பெயரையும் சொல்லி 300 வருஷம் தன்னுடைய சிக்கருக்கு முக்கியத்துவம் கொடுக்காம எப்படி அவர் ஐயாவுக்காக உன்னை மன்னிக்கிறேன்? ஏன்னா அவன் தன்னை விட அந்த ஐயாவை தான் அதிகமா பார்த்திருப்பான். அவர் யாரா வேணா இருக்கட்டும், எவ்வளவு பெரிய என்ன இவரோட மேல தான் இருக்கக்கூடிய நிலையை விட பெரிய ஆளா பாக்குறதுனால அவருக்காக விட்டுருக்கான். அல்லாஹு தாலா தன் மீது இருக்கக்கூடிய முஹப்பத்தை விட முஹம்மது ரசூலுல்லாஹ் மேல அதிக முஹப்பத் வச்சதுனாலதான் 300 வருஷம் தன்னுடைய சிக்கருக்கு கொடுக்காத முக்கியத்தை பெருமான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிக்கருக்கு கொடுத்தான். சொன்ன உடனே அல்லாஹு தாலா அவருடைய அந்த பாவத்தை என்ன பண்ணிட்டான், அந்த தவறு அல்லாஹு தாலா என்ன பண்ணிட்டான், மன்னிச்சிட்டான். அப்ப அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல என்ன பண்ணிருக்கான் அல்லாஹு தாலா நம்மளை கொண்டு அபுல் ஹசன் ஷாதிரி ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கின்றார், லவ்லம் அர முஹம்மது லஹனத்த லகஃபர்து. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை ஒரு ஜன பொழுது நான் பார்க்கலன்னா கூட நான் காஃபிர் ஆயிடுவேன். பெருமானாரை நான் பார்த்துக்கிட்டே இருக்கேன், பெருமானாரை நான் பார்த்து கொண்டே இருக்கிறதுனால தான் நான் இப்ப எப்படி இருக்கேன், தீன்லயே இருக்கேன். பெருமானார் ஒரு ஜன பொழுது என் கண்ணை விட்டு மறைந்தாலும் நான் என்னவா போயிடுவேன், காஃபிரா போயிடுவேன். இப்போ இந்த இடத்துல இருக்கும் ஒரு மனிதன் இருக்கிறான், அங்க ஒரு பாம்பு வருது. பாம்பு வரதை யார் பார்க்கணும்? அந்த மனிதன் பார்க்கணும். அந்த மனிதன் பார்த்தாதான் அந்த பாம்பை அடிச்சு, அந்த பாம்பை அடிச்சோ அதை விரட்டியோ இவன் ஹயாத்தா இருக்கணும்னா என்ன பண்ணணும், அந்த மனிதன் பார்க்கணும். இவன் பாம்பை பார்க்கல, இவன் தூங்கிட்டு இருக்கான். அப்ப பாம்பு வந்து இவனை கடிச்சு, பாம்பை பார்க்கலன்னு சொன்னா என்ன பண்ணிடும், பாம்பு வந்து இவனை கடிச்சிடும், இவனுடைய உயிர் இல்லாம போயிடும், இவன் மௌத்தா போயிடுவான், ஹயாத்தா இருக்க மாட்டான். பாம்பை இவன் பார்க்கணும். பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹயாத் நபி எங்கேயும் இருக்கின்றார்கள். அந்த பெருமானாரை நான் பார்த்து கொண்டே இருக்கின்றேன், பார்க்கும் பொழுதுதான் நான் ஹிதாயத்துல இருப்பேன். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா ஒருத்தர் வந்து திட்டிக்கிட்டு இருக்காங்க. திட்ட திட்ட பெருமானார் பக்கத்துல உட்கார்ந்துட்டு சிரிச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இதுக்கு மேல தாங்க முடியலையேன்ட்டு ஒரு வார்த்தை அபூபக்கர் நாயகம் பேசிடுறாங்க. இவ்வளவு நேரம் அவர் வந்து அபூபக்கர் நாயகத்தை திட்டிக்கிட்டு இருக்காரு.
ரொம்ப தாங்க முடியாம ஒரு வார்த்தை அபூபக்கர் நாயகம் வாய் விட்டுட்டாங்க. விட்ட உடனே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து போயிட்டாங்க. அப்போ அபூபக்கர் நாயகம் கேட்கறாங்க, இவ்வளவு நேரம் என்ன திட்டிக்கிட்டு இருந்தாங்க ரசூலுல்லாஹ், அப்ப நீங்க அமைதியா பார்த்துட்டு இருந்தீங்க, ஒரு வார்த்தை நான் கேட்ட உடனே நீங்க எழுந்து போயிட்டீங்க, கோவப்பட்டு எழுந்து போயிட்டீங்க. அதற்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், எவ்வளவு நேரம் நீங்க அமைதியா இருந்தீங்களோ, உங்களை அவர் திட்டிட்டு இருந்தார், அவ்வளவு நேரம் நீங்க அமைதியா இருந்தீங்களே, அப்போ அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிச்சிருந்தான். எதுக்கு? இதுக்காகவே, அபூபக்கரை திட்டக்கூடியவருக்கு சபிக்க வேண்டும் என்பதற்காக அல்லாஹ் ஒரு மலக்கை நியமிச்சு அவர் அடிச்சுக்கிட்டு இருக்காரு. மலக்கு அடிச்சா எப்படி இருக்கும், மலக்குடைய விஷயம் எப்படி இருக்கும், அவர் திட்டிக்கிட்டு இருக்காரு. எப்ப நீங்க வாயை திறந்தீங்களோ ஷைத்தான் வந்துட்டான். ஷைத்தான் இருக்கக்கூடிய இடத்துல நான் இருக்க மாட்டேன். அப்போ அந்த அபூபக்கர் நாயகத்தோட எவ்வளவு நேரம், அந்த சஹாபாக்களோட எவ்வளவு நேரம், எல்லா நேரமும் பெருமானார் இருந்திருக்காங்களே, அந்த அபூபக்கர் நாயகத்துடைய எல்லா நேரமும் பெருமானார் இருந்திருக்காங்களே, அப்ப எல்லா நேரமும் பெருமானார் மட்டும் அவங்க கூட இல்ல, ஷைத்தானோட நிழல் கூட அவங்க மேல படல. ஏன்னா பெருமானார் ஷைத்தான் வந்தோடனே எழுந்து போயிட்டாங்க. அப்ப எவ்வளவு நாள் சஹாபாக்களோட இருந்தாங்களே, அப்போ ஷைத்தானோட நிழல் கூட அவர்கள் மீது படல, அப்படித்தான் இருந்தாங்க. இப்போ வந்த உடனே ஷைத்தான் வந்த உடனே முகமது ரசூலுல்லாஹ் போயிட்டாங்க. இப்ப அபுல் ஹசன் ஷாதுலி ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய நிலை என்ன? நான் எப்பொழுது முகமது ரசூலுல்லாவை பார்த்து கொண்டிருக்கின்றேனோ அப்பொழுதுதான் நான் ஹிதாயத்திலே இருப்பேன். பெருமானார் ஏன் ஒரு சன பொழுது என்னை விட்டு பிரிஞ்சாங்கன்னு சொன்னா எனக்கு முன்னாடி யார் வந்துருவா? பெருமானார் போன இடத்துல அங்க யார் வந்தா? ஷைத்தான் வந்தான். அப்ப பெருமானார் போன இடத்துல ஷைத்தான் வந்துருவான். ஷைத்தானை பார்க்கக்கூடிய நான் எப்படி இருப்பேன்? நான் காஃபிரா தான் இருப்பேன். எனவே ஒரு சன பொழுது கூட பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என் கண் பார்வையிலிருந்து போல, ஒரு சன பொழுது கூட நான் முகமதுடைய சிக்கிர மறக்கல. இந்த அளவுக்கு உச்சகட்டமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை முஹம்மத் வச்சவங்க தான். அவங்க கேக்குறாங்க, அரினி ஹக்கீகத்தை முஹம்மத், பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய ஹக்கீகத்தை, உண்மை நிலையை எனக்கு காட்டியா அல்லாஹ் அப்படின்னு கேக்குறாங்க. இந்த அளவுக்கு முஹப்பத் வச்சவங்க. அதற்கு அல்லாஹ் தஆலா சொல்றான், இன்னக லா தஸ்தி, உங்களால தஸ்தத்தை உங்களால முடியாது, அதை தாங்குறதுக்கு உங்களால முடியாது. இல்ல இல்லன்னு இவங்க வற்புறுத்துறாங்க. வற்புறுத்துறோம்னா கராம இப்ரத், ஒரு ஊசி முனை அளவு அல்லாஹ் தஆலா பெருமானாருடைய ஹக்கீகத்தை அதை காட்டுறான். காட்டணும்னு உங்களால தாங்க முடியல. இந்த அளவுக்கு லவ்ல மர முகமது லஹலத்தல்ல கஃபத்துள்ள நிலையில இருக்கக்கூடிய அபுல் ஹசன் ஷாதுலியாலேயே அவர்களாலேயே பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹக்கீகத்தை உணர முடியலன்னு சொன்னா, இந்த நிலையில இருக்கிறவங்க நம்மள எல்லாம் நம்மெல்லாம் அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பெயரை மட்டும் தான் சொல்லலாம், அவங்கள சொல்றவங்களா இருக்கும், சொல்லதான் முடியும், பெயரை மட்டும் தான் சொல்ல முடியும். அவருடைய உண்மை நிலை என்ன என்பது, அவர்களுடைய இஸ்ஸத் எங்க இருக்கின்றது, அவங்களுடைய நிலை என்ன இருக்கின்றது அல்லாஹ் ஒருவனுக்கு அவர்களுக்கு மட்டும் தான் தெரியும். அவனை தவிர வேற யாருக்குமே தெரியாது. லிம தகுலூன மாலா தஃபுலூன், நீங்க செய்யாததை என்ன பண்ணாதீங்க, சொல்லாதீங்க. நீங்க செய்யாததை சொல்ல. அபூ சலீமா சொல்றாங்க, அல்லாஹ்ட்ட துஆ கேட்கிறாங்க, அல்லாஹ் நான் செய்யாததை சொல்லக்கூடியவனாக நீ என்ன பண்ணாத, என்ன ஆக்கிடாத. நான் ஒரு விஷயத்த செய்யறேன்னு சொன்னா, சொல்றேன்னு சொன்னா அதை நான் முதல்ல செய்யணும். அப்படிப்பட்டவனாக என்ன நீ ஆக்கிடு. ஒரு பெண்ணு குழந்தை பெத்த பத்தி பேசுறா.
குழந்தை உண்டானதுக்கு அப்புறம் வாந்தியை வாமிட் வர ஃபீலிங்காக இருந்துகிட்டு இருக்கும். 3 மாசத்துல இப்படி இருக்கும், 6 மாசத்துல இப்படி இருக்கும். அதற்கு பிற்பாடு நடுவில் நடுவில் இந்த வேதனைகள் வரும். அதற்கு பிற்பாடு குழந்தை பெறக்கூடிய அந்த நிலை வரும். நிலை வரும் பொழுது பல முறை நமக்கு குழந்தை வர மாதிரி ஒரு ஃபீலிங் வரும். அதற்கு பிற்பாடு உண்மையிலேயே குழந்தை பெறக்கூடிய அந்த நேரத்துல பயங்கரமான வேதனை கிடைக்கும். அந்த வேதனையை சொல்லவே முடியாது. அந்த வேதனை சக்கராத்துக்கு நெருக்கத்துல போற மாதிரி அந்த வேதனை இருக்கும். இப்படி அவ ரொம்ப நேரமா பேசிக்கிட்டு இருக்கா. ஆனா அவ என்னன்னா, அவளுக்கு இன்னும் கல்யாணமே ஆகல, அவளுக்கு கரு வயிற்றுக்கே போல, வயிற்றுக்கு போய் இந்த எந்த நிலையுமே அவ அறையில. இப்படிப்பட்ட ஒருத்தி குழந்தை பெறக்கூடிய நிலையை பத்தி பேசினா அதுல உண்மை இருக்குமா? அது எப்படி இருக்கும் தெரியுமா? உண்மையிலேயே அந்த நிலையை அடைந்தவர்கள், அந்த அடைந்தவள் அவ பேசுறா, உண்மையிலேயே குழந்தை பெற்றிருக்கா, அவ பேசுறான்னு சொன்னா அவ சொல்ற எல்லாமே உண்மையா இருக்கும். அவ எதெல்லாம் அனுபவிச்சாலோ, எதெல்லாம் எப்படி இருந்துச்சோ எல்லாத்தையும் அவ உண்மையா சொல்வா. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை பற்றி சொல்ல சஹாபாக்கள் பெருமானாரை அறிந்த அளவு உடனே இருந்து அறிந்தார்கள். சஹாபாக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிந்த மாதிரி, சஹாபாக்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உணர்ந்த மாதிரி, பின்னாடி இருக்கக்கூடியவங்க எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய அந்தஸ்துல இருந்தாலும் சரி, சஹாபாக்களுடைய நிலை அவங்களால அடையவே முடியாது. ஏன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியாக பார்த்தவர்கள், நேரடியாக உணர்ந்தவர்கள், நேரடியாக அந்த பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை அடைந்தவங்க. மேராஜுக்கு போறாங்க. பெருமானார் மேராஜுக்கு போனா இப்ப நம்ம பேசுறோமே, அதுக்கு முன்னாடி இப்ப நம்ம பேசுறோமே, இப்ப நாங்க பேசுறோம் யார சொல்லுதா யா அல்லாஹ் அல்லாட்ட, இப்ப நாங்க பேசுறோம் அல்லாஹ், இப்ப அந்த பெருமானாரை புகழ்றோம், இப்ப அந்த பெருமானாரின் மோது ஓதுறோம், இப்ப அந்த பெருமானுடைய சிக்கிர்ல இருப்போம், இப்ப அந்த பெருமானுடைய சலவாத் சொல்றோம். இப்பொழுது எங்களுக்கு அந்த நிலை இல்லை என்றாலும் உன்னுடைய ஹபீபுடைய விஷயத்தை நீ பொய்யாக்கிடக்கூடாது. எதுல வேணாலும் பொய் சேர்ந்துடலாம், ஆனா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விஷயத்துல பொய் சேரக்கூடாது. நாங்க பேசுறோம், பெருமானார ஸலவாத் ஓதுறோம், பெருமானாரின் மீது மௌலித் ஓதுறோம், பெருமானார உயிருக்கு மேல முஹப்பத் வைக்கணும்னு சொல்றோம். இந்த நிலை பொய்யாகி விடக்கூடாது. பெருமானாரோட சேர்ந்த ஒன்று பொய்யாகி விடக்கூடாது. நாங்கள் உயிர் பிரியக்கூடிய அந்த நேரத்துல, உயிர் பிரிவதற்கு ஒரு சனப்பொழுது முன்னால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு மேல முஹப்பத் வைக்கிறவர்களா ஆக்கி எங்களை நீ உயிர் அப்பொழுதுதான் ஓ ஹபீபோட விஷயத்துல நீ பொய் ஆக்கணவன் ஆயிடுவ. இவ்வளவு நாள் பெருமானாரின் சலவாத் ஓதுனானே, இவ்வளவு நாள் பெருமானாரின் மௌலித் ஓதுனானே, அவனுடைய நிலையை உயிர் பிரியறதுக்குள்ளேயாவது அவன் உண்மை நிலையை அடைஞ்சிட்டான் அப்படின்னு நீ ஆக்கிடுவ. அப்போ மேராஜுக்கு போறாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு. மேராஜுக்கு போனா அங்க போறாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இதற்கு மேல என்னால முடியாது, இதுக்கு மேல என்னால முடியாது, இடத்தின் எல்லை, இதுக்கு மேல வரதுக்கு எனக்கு வழி கிடையாது, இடமும் கிடையாது, காலமும் கிடையாது, இதற்கு மேல வந்தா நான் எரிஞ்சிருவேன், சித்ரத்துல் முன்தஹா வந்துருச்சு, நான் எரிஞ்சிருவேன். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரல. இப்ப பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போறாங்க. போறப்ப அவங்களோட என்ன இருக்கு தெரியுமா? மலக்கு, பரிசுத்த மலக்கு, அவங்க கிட்ட இருந்து பாதிப்பு வர வாய்ப்பே கிடையாது, அவங்க கிட்ட இருந்து பாவம் வர வாய்ப்பே கிடையாது. பரிசுத்தம் தான் அந்த மலக்கு. அந்த மலக்கே கட்டாயிடுறாங்க. அப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தோட யார் இருக்கா தெரியுமா? அவங்களுடைய நாடு இருக்கு, அவங்களுடைய செருப்பு இருக்கு, அவங்களுடைய ஜூட்டே முபாரக் இருக்கு. அது எங்க இருக்குன்னா இடத்தின் எல்லை இருக்கு. இடத்தின் எல்லை, இடமே இல்லாத நேரத்துல பெருமானார் இருக்கிறாங்க. அது கராமத்தா அல்லாஹ் இருக்கிறான். ஏன்னா அவங்க குல்லு ஷைஇன் முன்னுரிமையில எதுவுமே வரதுக்கு முன்னாடி அல்லாஹ் ரசூல் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. இப்போ சித்ரத்துல் முன்தஹா இடமும் இல்லாத காலமும் இல்லாத நிலையில என்ன இருக்குன்னா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய நாலே ஷரீஃப் இருக்கு. அந்த நாலே ஷரீஃபுடைய மெட்டீரியல் என்ன? அந்த நாலே ஷரீஃபுடைய மெட்டீரியல் ஒண்ணு அனிமல்ஸ், ஏதாவது விலங்குகளுடைய தோலாக இருக்கலாம். அப்படி இல்லை என்றால் மரத்தின் மூலமாக செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஒரு செருப்பாக இருக்கலாம், நாளாக இருக்கலாம். இடத்தின் எல்லையை தாண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்தால போக முடியாது. ஆனா இடத்தின் எல்லையை தாண்டி ஒரு மிருகத்தால போக முடியும். முகம்மது ரசூலுல்லாஹ் ஓட இருந்தா இடத்தின் எல்லையை தாண்டி ஒரு மரத்தால போக முடியும். முகம்மது ரசூலுல்லாஹ் கூட இருந்தா அப்போ சாதாரண அந்த மிருகத்துக்கே இந்த அளவுக்கு சிறப்பு இருக்கு. சாதாரண அந்த மரம், அந்த மரமே இடத்தின் எல்லையை தாண்டி போகுது. இடத்தின் எல்லையை மட்டும் தாண்டி போல. அங்க மூசா அலைஹிஸ்ஸலாத்தை இந்த உலகத்துல சந்திக்கிறப்ப செருப்பை கழட்ட சொன்னா அல்லாஹ் தஆலா. நம்ம இப்போ அர்ஷிலே போய் அல்லாஹ் சந்திக்கிறோமே, அல்லாஹ்விலே போய் அல்லாஹ் சந்திக்கிறோமே, இப்ப நம்ம என்ன பண்றது? இப்ப நம்ம செருப்பை கழட்டலாமே, செருப்பை கழட்டினா அல்லாஹ்வுக்கு கொடுக்கக்கூடிய கண்ணியமாக இருக்குமேன்னு செருப்பை கழட்டலாம்னு யோசிக்கிறாங்க. யோசிக்க தான் செய்யறாங்க, கழட்ட கூட இல்ல. ரஃபானால கசிக்கிறக்க உங்களுடைய சிக்கிரம் உங்களுக்காக உயர்த்திட்டேன், கலட்டி மாட்ட விடுறது இல்ல, உங்களை கலட்டவே விட மாட்டேன். உங்களுடைய நாளே சரிப்ப கலட்டுறன்னு நினைக்கிறாங்க. தக்கத்தம்பி நாளை காலா பிசாத்தில் அர்ஷ் லியதஷர்ரஃபுல் அர்ஷு பி குபாரி நாளை. நீங்க எந்த செருப்பு போட்டிருக்கீங்களோ அது மிருகமாக இருக்கட்டும், அது மரமாக இருக்கட்டும், அது என்ன மெட்டீரியலாக இருக்கட்டும், அந்த மெட்டீரியல் இப்போ உங்களோட சேர்ந்திருக்கு. அது உங்க ஆசாரை முபாரக் ஆயிடுச்சு. அப்போ அந்த ஆசார முபாரக்கை நீங்க கழட்டக்கூடாது, அந்த நாளே ஷரீஃபை நீங்க கழட்டக்கூடாது. அந்த செருப்போடையே நீங்க வாங்க, அந்த செருப்போடையே நீங்க வாங்க. அந்த செருப்பு என்னுடைய அரிசி மேல படட்டும், அரிசியுடைய விரிப்பு மேல படட்டும். அந்த செருப்புல கண்டிப்பா தூசி ஒட்டி இருக்குமே. நீங்க இந்த பூமியில நடக்கிறப்ப சாதாரண மணல்ல தானே நடந்திருப்பீங்க. அந்த மணல்ல நடக்கிறப்ப அந்த செருப்புல ஒரு தூசி ஒட்டி இருக்குமே, அந்த தூசி படட்டும். உங்களுடைய நீங்க பட வேணாம் என்னுடைய அரிசியில, நீங்க உங்களுடைய செருப்பு பட வேண்டாம், உங்களுடைய நாளே சரி பட வேணாம் என்னுடைய அரிசியில. அந்த செருப்புல ஒட்டி இருக்கக்கூடிய அந்த அனிமலோ இல்ல அந்த என்னது மரமோ அதுல ஒட்டி இருக்கக்கூடிய தூசி படட்டும் என் அரிசியில. அந்த தூசியின் மூலமா என்னுடைய அரிசியுடைய அந்த போயிடும்.
தூசியின் மூலமாக அல்லாஹ்வுடைய அர்ஷுடைய அந்தஸ்தையே உயரும்ன்ற அளவுக்கு அல்லாஹ் தாலா முஹப்பத் வச்சிருக்கான்னு சொன்னா எந்த அளவுக்கு அவன் முஹப்பத் வச்சிருக்கான், எந்த அளவுக்கு அல்லாஹ் தாலா அந்த பெருமானா சொல்லுக்கு உயர்த்தி வச்சிருக்கான் தெரிஞ்ச ஒரே ஆள் அது அந்த ஒருவன் அல்லாஹ் தாலா மட்டும்தான். அப்போ அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உயிருக்கு மேல நம்ம நேசிக்கிறோம், உயிருக்கு மேல முஹப்பத் வைக்கிறவனா நம்ம இருக்கணும். ஆனா அந்த பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உம்மத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தராக நம்மின் மீது அவர்கள் அந்த அளவுக்கு முஹப்பத் வச்சிருக்காங்க. நம்ம தான் முஹப்பத் வைக்கணும். ஏன்னா தேடுறாங்க, ஒரு இரவு நைட்ல ஆயிஷா நாயகி தேடுறாங்க, பக்கத்துல பார்த்தா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இல்ல. என்னன்னு பார்த்தா கபஸ்தான் ஜன்னத்துல் பக்கியில வானத்துல ஒரு ஒளி போகுது. என்னன்னு போய் பார்த்தா அங்க பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபஸ்தான்ல சஜிதால விழுந்திருக்காங்க. சஜிதால வந்து இன் துஅதிபஹும் இன்னஹும் இபாதுக வ இன் தக்ஃபிர் லஹும் இன்னக அன்தல் அஸீஸுல் ஹகீம். நீ அல்லாட்ட சொல்றாங்க, அல்லாஹ் நீ அவங்கள வேதனை செய்யலாம், வேதனை செஞ்சாலும் அவங்க உன் அடியார்கள் தான், நீ அவங்கள வேதனை செய்யலாம், ஆனா அவர்கள் உங்களோட அடியார், நீ மன்னிச்சு விட்டான்னு சொன்னா நீ உன்னுடைய அடியார்கள்ன்றாங்க. அல்லாவே உன்னுடைய அடியார்கள், நீ அவர்களை வேதனையும் செய்யலாம், நீ அவரை மன்னிச்சு விடலாம், ஆனா உன்னுடைய அடியார்கள். அங்க ஃபாத்திமா நாயகி ஆயிஷா நாயகிட்ட பெண்களுக்காகவும் குழந்தைகளுக்காகவும் கேளுங்க, அலி நாயகிட்ட நீங்க ஆண்களுக்காக கேளுங்க. நீ மன்னித்து விடியா அல்லாஹ், நீ மன்னித்தனா உன்னுடைய அடியார்கள். உன்னுடைய அடியார்கள் என்றால் யாரு? அனமின் நூறிலாவ குல்லுஷைன் மின் நூரி, என் ஊர்ல இருந்து தான் வந்தாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ஸல்லல்லாஹு கலிமாவை கபூல் பண்ணவங்க, அவர்கள் எல்லாம் உன்னுடைய அடியார்கள். உன்னுடைய அடியார்கள் என்றால் அவர்கள் உன்னுடைய அடியார்கள் அல்ல, உன்னுடைய அடியார்கள் மட்டுமல்ல, அவர்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொல்ல என்ன ஏத்துக்கிட்டவங்க. அவங்களுக்கு எல்லாம் வேதனை நடக்கும்னா அதை யாரு, அதற்கு யார் பாதிக்கப்படுவா? அவர்கள் மட்டும் பாதிக்கப்பட மாட்டாங்க. இப்ப அந்த கபத்தான்ல இருக்கிற அவங்களாம் இங்க அழுது சஜிதா பண்ணி கேட்டுக்கிட்டு இருக்காங்க, மண்ணுல தலையை வச்சு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. யார் கேட்டுக்கிட்டு இருக்கா? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இதன் மூலமாக பாதிப்பு யார் வரும்? அந்த கபராளிகளுக்கு வர பாதிப்பை விட உன் ஹபீபாகிய எனக்கு தான் அதிக பாதிப்பு வரும். இதே உனக்கு தெரியும். அப்படிப்பட்ட அடியார்களாக இருக்காங்க. எனவே நீ அவர்களை மன்னிச்சிருயா, இந்த ஞானமுடையவனாக நீ இருக்கிற, எனவே நீ அவர்களை மன்னிச்சிரியா கபர்ல போய் கேட்கிறாங்க. அப்ப அந்த கபர்ல பெருமானா சொல்ற காலத்திலேயே இன்னும் அதபானி பெருமானா இன்னொரு சமயம் போறப்ப அவங்க ரெண்டு பேருக்கு வேதனை நடக்குது. யாரு? பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய காலத்துல, பெருமானாருடைய காலத்துல நடக்குது. இப்ப நம்ம போய் பாக்குறோமே, நம்ம கபர்ஸ்தான்ல கிடையாது, 1500 வருஷத்துக்கு பின்னாடி இருக்கிறோமே, நம்ம இருக்கக்கூடிய கபர்ஸ்தான்ல கிடையாது. பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல கபர்ஸ்தான்ல ரெண்டு கபர்ல வேதனை நடக்குது. என்னது? லா யஸ்தன்சியும் மினல் கவுல். ஒருத்தர் பெரிய விஷயத்துக்காகலாம் வேதனை நடக்கல, ஒருத்தர் சரியா சிறுநீர் போயிட்டு சரியா துப்புரவு செய்ய மாட்டார், இன்னொருத்தர் தான் எம்சி பின் நமீம், ஒருத்தரை பற்றி இன்னொருத்தர்ட்ட தவறாக பேசக்கூடியவர். இப்படிப்பட்டவர்கள் இந்த நிலையில இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்கும் வேதனை நடக்குது. இப்ப பெருமானா சொல்றதுல என்ன பண்றாங்க, ஒரு கிளை எடுக்கிறாங்க. அந்த கிளைய எடுத்து அந்த ரெண்டு கபர்லையும் ஒண்ணு ஒண்ணு நட்டி வைக்கிறாங்க. எதுக்கு நட்டு வைக்கிறாங்கன்னா, எதுவரை அது பச்சையாக இருக்கும், அந்த கிளை எதுவரை பசுமையாக இருக்கிறதோ அதுவரை அல்லாஹுடைய ஜிக்ர்ல இருக்கும். அந்த அல்லாஹுடைய ஜிக்ர்ல இருக்கக்கூடியதை கொண்டு போய் நம்ம இந்த கபர்ல வச்சோம்னு சொன்னா அந்த ஜிக்ரின் மூலமாக இவங்களுடைய வேதனை கம்மியாகும். அந்த கபர்ஸ்தான்ல அந்த கிளை இருக்கதான் செய்யுது. அந்த கபர்ஸ்தான்ல அந்த கிளை இருந்தாலும் பிரத்யேகமாக அதை உடைச்சி அந்த கபருக்கு முன்னாடி வச்சிருக்காங்க. அங்க இருக்கக்கூடியதையே வச்சிருக்காங்கன்னு சொன்னா அது ஜிக்ர்ல தான் இருக்கு. ஜிக்ர்ல இருந்து அந்த மஞ்சளா மாறி ஜிக்ரை மறந்து அந்த கிளை விழுகிறது, அந்த இலை விழுகிறது அது வேற. ஆனா இப்பொழுது ஜிக்ர்ல இருக்கு. ஜிக்ர்ல இருக்கக்கூடிய அந்த கிளைய பிச்சு பெருமானா சொல்ல இந்த கபர்ல வைக்கிறாங்க. கபர்ல ரெண்டு கபர்லயும் வைக்கிறாங்க, வேதனை வரக்கூடாது. அதே போன்று தான் மரணித்து கபருக்கு போறவங்க எல்லாம் வேற, மரணித்து கபருக்கு போறவங்களும் இருந்துகிட்டு தான் இருக்காங்க. ஆனா மரணிக்காமல் எப்படி அந்த மரம், எப்படி அந்த செடி ஜிக்ர்ல தான் இருக்கு, ஹயாத்தா தான் இருக்கு, இவர்களுக்கு வேதனையை கம்மி பண்ணணுன்றதுக்காக அங்கிருந்து பிரிச்சு இங்க வச்சாங்களோ அதே போன்று மரணித்தும் மரணிக்காதவர்கள் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். அவர்களை எல்லாம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபருக்குள்ள போக வைக்கிறாங்க. எதற்காக? அந்த கபர்ல இருக்கக்கூடிய முஸ்லிம்களுடைய வேதனை நீங்க வேண்டும் என்பதற்காக அவர்களை மரணித்து மரணிக்காதவர்கள் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போக வச்சுக்கிட்டார். அப்போ அப்படிப்பட்டவர்கள் போய்கிட்டு தான் இருக்காங்க. அப்ப அந்த பெருமானா அதை சொன்னது, அங்க இருக்கக்கூடியதையே பிச்சு வைக்கிறாங்கன்னு சொன்னா நம்ம கபருக்கு போக கூடாதுன்னு சொன்னா பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமே போயிருக்காங்க. போய் அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாம் துவா கேட்டிருக்காங்க, அங்க இருந்து துவா கேட்டிருக்காங்க, அலிநாயகத்துக்கு கேட்டிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய குச்சியை பிச்சு, அங்க இருக்கக்கூடிய இலையை பிச்சு அந்த கபர் அங்கேயே தான் இருக்கு, அதே இடத்துல மரத்துல இருக்கு, அதை பிச்சு அந்த கபர்ல வச்சிருக்காங்கன்னு சொன்னா நம்ம இங்க இருந்துட்டு அவங்களுக்கு துவா கேட்கலாம். ஆனா பிரத்யேகமாக அங்க கபர்தானுக்கு நம்ம போய் கேட்கிறோம்னு சொன்னா, அங்க போய் நம்மளுடைய துவாவை கேட்கிறோம்னு சொன்னா கண்டிப்பாக அதை கபூல் பண்ணுவோம். நம்ம எங்க இருந்தனாலும் கேட்கலாம். அந்த செடி அங்கதான் இருந்துச்சு, அதை பிச்சு வச்ச மாதிரி பிரத்யேகமாக வச்ச மாதிரி நம்ம கபருக்கு போய் அவங்களுக்கு முன்னாடி நின்று நம்ம கேட்கிறோம்னு சொன்னா அப்பொழுது கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா நம்முடைய துவாவை கபூல் செய்வான். இப்ப பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துல கொண்டு வந்தது மட்டும் இல்லாம இறை நேசர்களை முஹப்பத் வைக்கக்கூடிய ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் தஆலா நம்ம சேர்த்தார்.